Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நான்காவது ஈத்துங்க மயில மாடுங்க. இன்னும் வந்து கன்று ஈனுவதற்கு இருபது டு இருபத்தஞ்சி நாள் ஆகுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குது. தவிடு தண்ணி ரொம்ப அருமையாக குடிக்குங்க. பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். மாடு ரொம்ப பொறுமையான மாடுங்க. ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. கன்று ஈனுவதற்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் ஆகும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டுமே இருக்குதுங்க. ரொம்ப தெளிவான மாடு. முதல் முறையாக வாங்குகிறோம். காங்கை மாடு வந்து ரொம்ப குணமாக பொறுமையான மாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து மயில மாடுங்க. இருபது நாள் ஆகுங்க கன்று போட. அதிகபட்சம் இருபத்தஞ்சி நாள். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் உள்ளதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. அதிகப்படியான உழவு வண்டி இதெல்லாம் போகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் வந்து வேலை குறைவாக இருந்ததுன்னா அதில் இருக்கிற உடலில் சேர்ற அதிகப்படியான கொழுப்பு வந்து அதனுடைய திமிலில் போய் இருக்குங்க. திமில் ரொம்ப பெரியதாக இருக்குங்க. இந்த மாடு அதிகமாக உழவு ஒரு ஏழு மாதம் செனை வரைக்கும் உழவில் ஓட்டிகிட்டு இருந்ததுனால திமில் பார்த்திங்கன்னா அளவாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் வந்து ஜாதிக்கூரில் ரொம்ப நல்ல மாடு. ஒரே இடத்துல பக்குவமாக இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சுருந்தீங்கன்னா நல்ல திமிலேற்றமான மாடாக தெரியுங்க. அதனால் இதுதான் வந்து மாடுகளுக்கு அதிகப்படியான கொழுப்பு வந்து இந்த மாதிரி திமிலில் தான் இருக்கும். அப்போ வந்து மாடு வந்து அதிக உழைப்பில்லை, ஒரே இடத்துல கட்டுத்தரையிலே இருக்குது அப்படின்னா நல்லா பராமரிக்கும் போது நல்ல ஏற்றமான திமிலாக வருங்க. இதே மாடு இன்னொரு மூணு மாதம் நம்மகிட்ட இருந்ததுன்னா கைப்பிடி அளவுக்கு பெரிய திமிலாக கூட கொண்டு வர முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது மூன்றாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாள் ஆகுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே வேணாலும் தொட்டு நீவுறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. மாடு அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. இந்த மாடு நல்ல திமில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றமான திமில் அமைப்புங்க. இந்த பொறுமையான மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா மாடுகள் வந்து நல்ல குணவனமான மாடுகள் தான் எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி போய் தொட்டு பார்க்கணும், நாம் நீவி பார்க்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எல்லா மாட்டையும் இந்த மாதிரி தொட்டு பார்க்குற மாதிரி நீவி பார்க்குற மாதிரி நம்ம வீடியோ பதிவு போடுறது கிடையாதுங்க. சில மாடுகள் அந்த மாதிரியான குணத்தில் இருந்து ஏற்கனவே வச்சுருந்தவங்க அந்த அளவுக்கு பக்குவப்படுத்தி வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம வீட்டில் அந்த மாட்டை நீவுற மாதிரி தடவுற மாதிரி போட்டு காட்டுவோங்க.
நல்ல மாடு, நல்ல குணம், நல்ல பெருவெட்டு, நல்ல ஏற்றமான திமில் அமைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து நல்லா பக்குவமாக தாலி வச்சு நல்லா பராமரிச்சிங்கன்னா வேலைக்கு ஒரு இரண்டு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்க முடியுங்க. நல்ல மடிகால் சுத்தம், மடி சுருக்கம் இருக்குதுங்க. எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல். விற்பனை விலை நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. பல்லு இப்போ தான் வந்து சேர்ந்துருக்குதுங்க. நல்ல ஏற்றமான திமில் அமைப்பில் மடிக்கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ரொம்ப பொறுமைங்க, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நாலு காம்பு ஒன்றை கண்ட மாதிரி ஒரே ஒருசாக இருக்குங்க. கால்நடை தீவனங்கள் வந்து நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள் இருக்குதுங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டு தீவனங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ எடை தானுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது, வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுங்க. இதே விலை தானுங்க. நீங்கள் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே கொண்டாந்து ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. ஐநூற்றி ஐம்பதுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை ஈரத்தீவனம் ஈரத்தீவனம்ங்க. ஆயிரத்தி நூறுக்கு நாற்பத்தஞ்சு கிலோ எடை வர தீவனம்ங்க. இரண்டையும் கலந்து கால்நடைகளுக்கு கொடுத்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒன்றை வருடங்களான சுழி சுத்தமான பல் போடாத காங்கேயம் செவலை கிடாரிங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தரமான கிடாரிங்க, நல்ல குணவனம்ங்க. மேய்ச்சல் முறையிலையும் அருமையாக போய் மேய்ஞ்ச கிடாரி. வேணும்னு நினைக்கிறவங்க பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தரமான சுழி சுத்தமான மறை இல்லாத காங்கேயம் செவலை கிடாரிங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க. இன்னொரு நாலு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. நல்ல அமைப்பான தமிழ், நல்ல புறவி ஏற்றம், வால் இறக்கம், முகந்தலை, மூக்கு குத்தி இருக்குது, எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. இரண்டு பல்லுங்க, நான்கு மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு கிடாரிங்க. ரெண்டு பல்ல ரெண்டாவது ஈத்தில் செனை நாலு மாதத்தில் காங்கைங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. இந்த மாட்டிற்கு லக்ஷ்மி சுழியும் இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயிர் கொம்பில் தெளிவான மாடு. திமிலிருந்து புறவு வரைக்கும் ஒரே சமனாக இருக்குங்க. வால் இறக்கம் இருக்குது, காம்பு ஓர்ஸ் இருக்குதுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஏற்கனவே ஒரு மாடு வச்சுருக்கிறீங்க, அடுத்ததாக அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு வேணும், இளம் பொருளாக இருக்கணும், நல்ல குணவனத்தில் இருக்கணும், பல்லு பாக்கியாக இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, நல்ல அழகு லட்சணமாகவும் இருக்கணும்னா இதை கண்டிப்பாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். தவிடு தண்ணி ரொம்ப நல்லா குடிச்சிக்குதுங்க. நாட்டு மாடுகள் வாங்கக்கூடிய நண்பர்கள், அது காங்கேய மாடாக இருக்கலாம், வட இந்திய மாடாக இருக்கலாமுங்க. வெயில் காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாறுது அப்படின்னா மாடுகளுக்கு கண்டிப்பாக உடல் சோர்வு ஏற்படுங்க. அந்த உடல் சோர்வு நீங்கி மாடுகள் வந்து இயல்பு திணை இயல்பு தன்மை அடையிறதுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள், அதிகபட்சம் பத்து நாள் வரைக்கும் எடுக்குங்க. நம்மக்கிட்ட அதிகப்படியான மாடுகள் வாங்கி ஒரு அஞ்சாறு வருஷமாக தொடர்பில் இருக்கிற எல்லாருக்குமே அந்த புரிதல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடு முதல்ல வாங்கினா சில மாடுகள் வந்து ரெண்டு நாள்லேருந்து பத்து நாள் வரைக்கும் காலம் காலதாமதம் ஆகும் அது செட் ஆகிறதுக்கு. பத்து நாளுக்கு அப்புறம் நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மாடு வந்து ரொம்ப தெளிவாக நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு வந்து அந்த புரிதல் இருக்கிறவங்க இன்னைக்கு வரைக்கும் கான்டாக்டில் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் மாடுகள் வாங்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அந்த மாடு வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கணும், தண்ணி குடிக்கணும், நம்ம எதிர்பார்க்குற பால் உடனடியாக கறக்கணும், இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறாங்க. அது அப்படி கிடையாதுங்க. உங்கள் மாட்டை உங்கள் கட்டுத்தரையிலிருந்து நீங்கள் கறந்து காட்டி நாங்கள் இங்கே வாங்கிட்டு வந்தால் கூட இங்கே அதே பால் அடுத்த நாள் இருக்காதுங்க. கண்டிப்பாக இடம் மாறுதல் ஏற்படுறதுனால பாலோட அளவீடு குறைஞ்சி தான் கூடுங்க. கறக்கக்கூடிய ஆட்கள் மாறுறாங்க, கறக்கக்கூடிய நேரம் மாறுது, தீவன முறை மாறுதுங்க. மாடுகள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஏற்படுங்க. நமக்கு எப்படி ஒரு இடத்துல நம்ம வீட்டில் அவ்வளோ சகஜமாக இருக்கிறோம், ஆனால் இன்னொரு இடத்துக்கு போனால் அப்படி இருக்க முடியறது இல்லையோ, அதே மாதிரி தான் மாடுகளுக்குங்க. அதை வெளிப்படுத்துறது இல்லை, ஆனால் பாலோட அளவீடு வந்து குறைஞ்சி கண்டிப்பாக கூடுறதுக்கு தான் வாய்ப்புங்க. அதனால் வாங்கிட்டு போகிறவங்க கொஞ்சம் பொறுமையாக அந்த மாடு வந்து ரெண்டு நேரம் நல்லா தண்ணி குடிக்குதா, தீவனம் எடுக்குதா, மூக்கு நல்லா வேர்த்திருக்குதா. ஒரு நாள் வந்து தண்ணி தீவனம் எடுக்காமல் இருக்கிறது இயல்பு, ரெண்டாவது நாளும் அதே மாதிரி அந்த மாடு இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
அப்படி இருந்ததுன்னா, காய்ச்சல் இருந்ததுன்னா ஒரு காய்ச்சல் மாத்திரை மெலோனெக்ஸ் ப்ளஸ் ஒரு முதலுதவியாக நம்ம வந்து ஒரு மாத்திரை கொடுக்கலாமுங்க. காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கொடுத்து பார்க்கலாம். அதையும் தாண்டி வந்து மாடு இல்லைன்னா ஒரு கால்நடை மருத்துவர் வச்சு கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணலாமுங்க. ஒரு நாலு நாள் டு அஞ்சு நாள் வந்து மாடு வந்து இயல்பு நிலைக்கு வரல அப்படின்னா கூட கண்டிப்பாக ஆட்டி ஊற்றுற வழிமுறையை கறவை மாடுகள் வாங்குறவங்க, அதுவும் வந்து வட இந்திய மாடுகள் நல்ல கறவை திறனோடு வாங்குறவங்க கண்டிப்பாக ஆட்டி ஊற்றுங்க. ஏன்னா பல வருடங்களாக நம்ம வந்து பல பேர்த்துக்கு சொல்லி நூற்றுக்கணக்கான மாடுகள் வந்து நல்ல பால் திரும்பி அதனால் அவங்க வந்து இன்னும் நிறைய மாடுகள் வாங்கி பால் பண்ணை நடத்துகிறவங்க, இப்போ கூட பால் பண்ணை வந்து நம்மகிட்ட வாங்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பால் பண்ணை நடத்திட்டு இருக்கிறவங்களும் நிறைய இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாமே அந்த புரிதல் இருக்குங்க. ஏன்னா ஒரு மாடு ஒரு இடத்துல இன்னொரு இடம் வருதுன்னா அந்த பொறுமை கண்டிப்பாக வேணும். மாட்டுக்கு பால் திருப்புறதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி நம்ம கண்டிப்பாக பண்ணணுங்கிறதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ளது. கன்று ஈனுவதற்கு பதினஞ்சு நாள் ஆகுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் வரை கறவை எதிர்பார்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலையும் நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலாவது ஈத்து திருவுகொம்பு மயிலை மாடு பதினஞ்சு டு இருபது நாளில் கன்று போடும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல உடசல், நல்ல கொம்பு தலை, நல்ல மடிகால் சுத்தம். கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மாடு வந்து நேற்றைய பதிவில் நம்ம பால் கறக்காமல் போட்டிருந்தோங்க. நிறைய நண்பர்கள் கூப்பிட்டு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இந்த மாடு எவ்வளோ கறக்கும், அவ்வளோ கறக்குமா, கறக்காதா, பாலுக்கு நிற்குமா நிற்காதா அப்படிங்கிற எல்லா விவரமும் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து ஒரு மாட்டை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு தடவை அதை பற்றி தகவல் தெரிஞ்சால் தான் அந்த மாட்டை வாங்குறோங்க. அந்த மாடு நல்லா கறக்குதுங்கிறத வாங்குற இடத்துல உறுதிப்படுத்தினா தான் அந்த மாட்டை நம்ம திருப்பி நம்ம வாங்கிட்டு வர்றோம். ஆனால் அங்கேருந்து இங்கே வந்தால் அவங்க சொன்ன பாலை இங்கே கறக்குமான்னா அந்த நாள் கறக்காதுங்க. கண்டிப்பாக ரெண்டு நாள் மூணு நாள் அந்த மாட்டுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். தீவனம் தண்ணி சரியாக எடுக்குதாங்கிறத உறுதிப்படுத்தணும். இதெல்லாம் சரிப்படுத்தினா தான் அந்த மாடு அவங்க சொன்ன மாதிரி நம்ம இடத்துல கறக்குங்க. அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. இந்த மாடு நேற்று காலை தான் வந்துச்சுங்க. வாங்கின இடத்துல நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்து அளந்து ஊற்றி தான் நம்மகிட்ட அனுப்பிச்சுட்டாங்க. இது வந்து நம்ம கெடாரியாக முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்து விட்டதுங்க. அதாவது சும்மா ஒரு முப்பது நாள் செனையில் கொடுத்து விட்டதுங்க. கண்ணு போட்டு அதனுடைய இயல்பான குணமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக நிற்குதுங்க. யாரும் பாலுக்கு பழக்கலை, மாட்டை வந்து எதையும் பண்ணலை. அதுவே இயல்பாக அதனுடைய இயல்பு குணத்திலேயே மடி கூச்சம் இல்லாமல் உடல் கூச்சம் இல்லாமல் ரொம்ப சாதுவாக நிற்கிதுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் கண்ணு, கிடாரி கண்ணுங்க. ஒரு பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் இரண்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்குதுங்க. கறந்து அளந்து ஊற்றுற வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம போட்டிருக்கிறோம். தலையீத்து கிடாரி கண்ணு வந்து தார்பார்க்கர் கண்ணு, கிடாரி கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரெண்டே பல்லு தானுங்க. எல்லா அளவு லட்சணமும் இருக்குது.
ஒரே ஒரு தடவை மாடு வந்து லைட்டாக நகர்ந்து போகுங்க. அது வந்து கண்ணுக்குட்டி லைட்டாக திரும்புறதுனால கண்ணை நக்கிறதுக்காக மட்டும்தான் ஒரு எட்டி எடுத்து வச்சுருக்குமோ தவிர இந்த மாடு அதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துலையும் அது உதைக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அதுக்கு கிடையாதுங்க. மாடு வந்து இயல்பாக நிற்கிதா இல்லையாங்கிறதையும் நீங்கள் வீடியோ பார்த்தா கூட தெரிஞ்சுக்கலாம். இப்போ அந்த ஒரு இடத்துல நகர்ந்தது மட்டும்தானுங்க. அதுக்கப்புறம் மாட்டை வந்து நம்ம இறுக்கி கட்டலை, எதுவும் பண்ணலை. கண்ணு கொஞ்சம் நகர்ந்தது, கண்ணை நக்கிறதுக்காக நகர்ந்ததோடு சரி. பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் அந்த வெச்சகால் வச்ச இடத்துலையே தான் நிற்கிதுங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. ரெண்டு பல்லுங்க, தலையீத்து, கண் வந்து தார்பார்க்கர் கண்ணு, கிடாரி கண்ணு, மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. காலையில் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறந்து அளந்து ஊற்றுற வீடியோவோடு நம்ம போட்டிருக்கிறோம். விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாமுங்க. காம்பு வந்து ரொம்ப பூங்காம்பு அமைப்புங்க. நேற்று வந்த உடனே நம்ம வந்து குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சோங்க. நேற்று காலையிலையும் நம்ம பால் கறக்கல, சாயங்காலமும் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தத்துக்கன்று இருந்தது. இந்த கண்ணையும் அந்த கண்ணையும் அதில் ஊட்ட வச்சுட்டோம். காலையில் நேரம் நம்ம பால் கறக்கிறோம். அதே ரெண்டு லிட்டர் பால் இருந்ததுங்க. ஆனால் நேற்று வந்தோடனே மாடு தண்ணி நல்லா குடிச்சிது, சாயங்காலம் தவிடு நல்லா குடிச்சிது, குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. இப்போ காலையில் நேரம் தண்ணி நல்லா குடிக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து அடுத்த நாளே நமக்கு திரும்பிடுச்சுங்க. ஆனால் எல்லா மாடும் இதே மாதிரி பாலோட அளவீடு வந்த அடுத்த நாளே இருக்குமான்னு சொல்ல முடியாதுங்க. நிறைய மாடுகள் எங்கிட்ட வந்து நாங்கள் வாங்கி அஞ்சு நாள் ஆறு நாள் கழித்து பதிவு போட்ட மாடுகள்லாம் நிறையா இருக்குதுங்க. அது நமக்கு அந்த மாட்டை பற்றி புரியுங்க. அந்த மாடு வந்து சில இடங்கள் மாறுச்சுன்னா கண்டிப்பாக அந்த டைம் எடுக்கும் அப்படின்ட்டு. சில மாடுகள் வந்து நம்ம சந்தைகளில் வாங்குகிறோம், அங்கே வந்து பார்த்திங்கன்னா மடி கட்டி கொண்டு வந்திருப்பாங்க. அந்த மாடு மடி கட்டி வர்ற மாடு இன்னொரு இடத்துக்கு போய் இயல்பு நிலைக்கு போய் இயல்பான பால் கறவை திரும்புறதுக்கு கண்டிப்பாக எட்டு நாள் டைம் ஆகுங்க. ஏன்னா ரெண்டு நேரம் பால் மடி கட்டுவாங்க, பாலோட அளவீடு கூடி வரும். அது வந்து அந்த பால் பூரா கறந்ததுக்கப்புறம் மாடு வந்து உடல் சோர்வு ஏற்படும். மீண்டும் அது வந்து இயல்பாக தண்ணி குடித்து பால் சுரப்பிகள்லாம் நார்மலாகி கறக்கிறதுக்கு கண்டிப்பாக எட்டு நாள் ஆகுங்க. அந்த புரிதல் இருந்தாலே போதுங்க. எந்த மாடுமே தவறான மாடு பால் கம்மியாக இருக்கிறதுங்கிறது இல்லைங்க. அதை நம்ம பக்குவப்படுத்துறது, அதுக்கான பராமரிப்பை சரியாக செய்கிறது, ஆட்டி ஊற்றுறதோ இல்லை கால்சியம் விட்டமின் டானிக் கொடுக்குறதையோ ஏதாவது ஒன்று கண்டிப்பாக பண்ணணுங்க. ஏன்னா நாம் இன்றைக்கி சாப்பிட்ற உணவுகள் வந்து எப்படி வந்து சமச்சீரான உணவாக இல்லையோ, எல்லாமே இன்ஆர்கானிக்காக மாறிக்கிட்டே வருதோ, மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய வைக்கோல், சோளத்தட்டு, மக்கா சோளத்தட்டு, தீவனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூரியா ஏதாவது ஒரு விதத்தில் யூரியாவோ இல்லை ரசாயன உரங்கள் போட்டு விளைவிக்காமல் உற்பத்தி ஆகிறது கிடையாதுங்க. அப்போ மாடுகளுக்கும் வந்து கரெக்டான வந்து பேலன்ஸ்டு எல்லாமே கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. அதுக்கு தான் ஆட்டி ஊற்றுறது வந்து நம்ம எல்லா வீடியோலையும் வந்து நிறையா டைம் சொல்லியிருக்கிறோங்க. ரெண்டு கிலோ பச்சரிசி வாங்குங்க, ரெண்டு கிலோ சுண்டல் வாங்குங்க, ரெண்டு கிலோ வந்து இட்லிக்கு போடுற உளுந்து வாங்குங்க. ஒவ்வொன்றிலையும் கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ எடுத்திங்கன்னா முக்கால் கிலோ முதல் நாள் இரவு எடுத்து தண்ணியில் ஊற வைங்க. அடுத்த நாள் ஒரு தேங்காய் ரெண்டு மூடி நல்லா திருவி போட்டு கிரைண்டரில் இந்த ஊற ஊற வச்ச முக்கால் கிலோ மூணுலேயும் கால் பங்கு எடுத்ததை வந்து த தேங்காய் திருவலோடு போட்டு ஆட்டுங்க. இட்லி மாவாட்டம் வரும். அதை பத்து டு பன்னெண்டு லிட்டர் தண்ணியில் நல்லா கலக்கி விடுங்க. கூடவே ஒரு கால் கிலோ டு அரை கிலோ நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு ஒரு நேரம் ஆட்டி ஊற்றுறதை வைங்க. ஒரு நேரம் வந்து அடர் தீவனம் கொடுங்க.
வாய்ப்பு இருந்தால் கூடவே வந்து நாட்டு சுரக்காய், அதாவது குண்டு சுரக்காயின்னு சொல்லுவாங்க, அந்த சுரக்காய் வெட்டி வச்சிங்கன்னா கண்டிப்பாக பாலோட அளவு வந்து மாடுகள் வந்து அந்த ஆட்டி ஊற்றுறது முடியும் போது நல்ல ரிசல்ட்டு கொடுக்குங்க. அதையும் தாண்டி பால் வந்து இன்னும் கம்மியாக இருக்குதுன்னா கூடுதலாக கால்சியம் டானிக்கும் விட்டமின் டானிக்கும் கொடுக்கலாமுங்க. சலைட்டட் ஆஸ்டோவிட் ஃபோர்ட்டுங்கிறது கால்சியம் டானிக் ஒரு லிட்டர் இரநூறுவா ரேஞ்சில் வருங்க. கூடவே வைமரால் அப்படிங்கிற விட்டமின் டானிக் அறுபது எம்எல் வாங்கி அந்த ஒரு லிட்டர் கால்சியம் டானிக்குள்ளே ஊற்றி நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. தினமும் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒரு தடவை குலுக்கிட்டு நூறு எம்எல் வந்து தாளியில் கொடுத்தாலும் சரி, வாய் வழியே புற போகாமல் கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு வழிமுறையில் கொடுத்தீங்கன்னா போதும். கண்டிப்பாக அந்த ஆட்டி ஊற்றுறது பத்து நாள், கால்சியம் டானிக் பத்து நாள் கொடுக்க கொடுத்து முடிக்கும்போது நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த மாடு பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் அந்த ஒரு தடவை நகர்ந்ததோடு சரிங்க, ஒரு துளியோடு நகரலைங்க. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு. முகலட்சணத்துலேயும் அருமையான முகலட்சணம்ங்க. பயிர் கொம்பு, கண்ணு தார்பார்க்கர் கண்ணு, கிடாரி கண்ணு, நாலு காம்பு ஒன்றை கண்ட மாதிரி ஊசி காம்புங்க. தலையீத்தில் நூற்றில் ஒரு மாடு தான் இந்த மாதிரியான குணவனத்தில் எல்லாரும் எதிர்பார்க்கறது. பல்லு பாக்கியாக மாடு இருக்கணும், கறவைக்கு கால் அணைக்கக்கூடாது, பாலும் பாலும் இருக்கணும், கண்ணும் கிடாரி கண்ணாக இருக்கணும், விலையிலையும் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாட்டை வாங்கலாமுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கலாம். உங்கள் இடத்துக்கு வந்தால் நாளை காலையில் ரெண்டு லிட்டர் கறக்குமான்னா கறக்காமோட போகலாமுங்க. ஆனால் கண்டிப்பாக கறக்கும். சரியான தவிடு தண்ணி எடுத்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் அதுக்கு டைம் கொடுத்தோம்னா இதே ரெண்டு லிட்டர் கறவை கொண்டு வர முடியுங்க. அது நம்ம பண்ணுற பக்குவம் தான் இருக்குதுங்க. ஏன்னா வெயில் காலங்கிறதுனால மாடுகள் வந்து கண்டிப்பாக ஒரு இடத்துல ஒரு இடம் மாறும்போது உடையுங்க, உடல் சோர்வு ஏற்படும். அதனால் அதை சரிப்படுத்துறது தான் நம்ம கையில் இருக்குதுங்க. ஏன்னா நம்ம அளந்து ஊற்றுற மாதிரி இது நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த குண்டா ரெண்டு லிட்டர் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நிறையா விமர்சனங்கள் நிறையா விதத்தில் சொல்கிறாங்க. நம்ம இதெல்லாம் வந்து ஆறு ஏழு வருஷமாக நம்ம வந்து மாடுகள் வந்து கறந்து அளந்து ஊற்றுறோம், வீடியோ இருக்குது. இந்த குண்டானா இவ்வளோ தான் பால் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த குண்டாவில் கறக்கும்போது ரெண்டு லிட்டர் பால் நம்ம கறந்து காட்டுறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோங்க. அதனால் அவ்வளோ ஒரு பொறுமையான மாடு, நல்ல குணத்தில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கலாம், வீடியோ பாட்டும் தேர்வு பண்ணிக்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்து கிர்ருங்க. இனி ஈனுனா நாலாவது ஈத்துங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கண்ணு, காலை கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம் கிட்ட ஆச்சுங்க. இது வந்து ஒரு பால் வெளியே ஊற்றுற இதில் இருந்ததுனால கண்ணுக்கு அவங்க பால் பெருசாக விடலைங்க. கால் அணைக்காமல் அவங்க கறந்துக்குவாங்க. கண்ணுக்கு அளவான பால் மட்டும்தான் விடுவாங்க. இப்போ கிர்ரு செனை ஊசி போட்டு மாட்டுக்கு வந்து ஒரு முப்பது நாள் ஆகுதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி இல்லை. இளம் கறவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை நாலரை லிட்டர், ஒரு ஒம்பது லிட்டர் வரை கறவை கறந்துட்டு இருந்தது. ஒரு ஏழு மாதங்கள் ஆகிறதுனால இப்போ காலையில் ஒரு ரெண்டரை வரைக்கும் கறக்கும், சாயங்காலம் ரெண்டு வரைக்கும் கறக்குன்னு சொன்னாங்க. நேற்று மாலை தான் நம்ம வீட்டுக்கு வந்ததுங்க. காலையில் தான் நம்ம கறக்கிறதுனால காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நுரையோட ரெண்டு லிட்டர் பால் இருந்ததுங்க. ஒரு நாலு நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டரை வரலாம். மாட்டுக்கு கிர் சினை ஊசியும் போட்டிருக்கிறாங்க. போட்டு முப்பது நாள் தான் ஆகுதுங்க.
கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். நாலு காம்பு பூங்காம்பு, குண்டாவை கீழே வச்சும் கறக்கலாம், கையில் வச்சும் கறக்கலாம். பொறுமையான மாடுங்க. ஆனால் கிர் வந்து இருக்கிறதுலே உடம்புல ரொம்ப பெருவட்டான மாடுங்க. கிர் கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுது, இன்னொரு மூணு மாதம் நாலு மாதம் கறவைக்கு எடை விடுது, இந்த மாட்டை வாங்கிக்கலாம். அதுக்குள்ளே சரி செனை உறுதியானால் அப்படியே வச்சுக்கலாம்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாம். செனைக்கு உத்தரவாதம் இல்லைங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் நிற்கும். ரொம்ப பொறுமையான மாடு. இருக்கிறதுலே நல்ல பெருவெட்டுங்க, நல்ல திமிழ் அமைப்பில் இருக்குதுங்க. கண்ணு கிராஸ் கண்ணு தானுங்க. ஆனால் இந்த டைம் போட்டிருக்கிறது அவங்க கிர் ஊசி போட்டிருக்கிறாங்க. இதே செனையாக இருந்தால் கிர் கண்ணு போடுறதுக்கு தெளிவாக நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாம். இளம் கறவையில் நாலரை நாலரை லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாடு ரொம்ப பொறுமையான மாடு. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். கறவை பெருங்கறவை ஆயிடுச்சுனால பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திடமாக இருக்குதுங்க. பால் காய்ச்சி பார்த்தும்போது ரொம்ப திடமாக இருக்குதுங்க. அதனால் வெண்ணெய் நிறையா வரும். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் எடை விடுது வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். வீடியோ பார்த்துட்டு தேர்வு பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.